இருக்கிறாங்க இந்த ஆண்டு. இதுல இந்த ஆர்டிஇங்கிறது வந்து ஒரு சொகுசு தான் ஆக்சுவலா. அதாவது ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த மாணவர் வந்து தனியார் பள்ளியில் படித்தா நல்லா இருக்கும் ஃபீல் பண்றாங்கன்னு அங்கே கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச எங்கள் பக்கத்தில் இருக்கிற பள்ளிகள்லாம் அந்த மாதிரி ஆர்டிஇல நிறைய பசங்க படிக்கிறாங்க. இப்போ அந்த மாணவர்களுக்கு இந்த ஆண்டுக்கான கட்டணத்தை அந்த தனியார் பள்ளிகள் கேட்டு நெருக்கும். இல்லைன்னா அந்த குடும்பத்தை போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. உங்கள் ஃபீஸு கவர்மெண்ட்லேருந்து தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் தான் கட்டணும் அப்படின்னு டார்ச்சர் பண்ணுவாங்க. நான் சொன்னது என்னன்னா, அதாவது ஏழை எளிய மக்களை வந்து நான் குறை சொல்லலை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நானும் படிக்கல, என் மனைவியும் படிக்கல, நாங்கள் வந்து எப்படி பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியாது, அரசு பள்ளியில் படித்தா என் புள்ள வீணாக போயிடும், யாராவது ரவுடி பசங்க கூட சேர்ந்து சுற்றுவோம், அந்த மாதிரிலாம் அவங்களாம் நினச்சிக்கிட்டு தனியார் பள்ளியில் கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா நல்லா படிச்சிருவாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. தனியார் பள்ளியில் படிப்பு சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப சூப்பர் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மித்து, அது ஒரு மாயை. இதை நான் பல முறை பேசிட்டேன், இருந்தாலும்.